Tamil திரையுலகில் உச்ச நட்சத்திரமாக இருப்பவர் தளபதி விஜய். 33 ஆண்டுகளாக சினிமாவில் பயணித்து வருகின்ற இவர் தற்போது சினிமாவிலிருந்து விலக முடிவு செய்துள்ளார். அரசியலுக்கு சென்றுள்ள காரணத்தினால் ஜனநாயகன் திரைப்படம் தான் தனது கடைசி படம் என அறிவித்துள்ளார். இது அவருடைய ரசிகர்களுக்கு சற்று வருத்தத்தை தந்துள்ளது. விஜயின் கடைசி படத்தை ஹெச் வினோத் இயக்கி வருகின்றார். இப்படத்தின் படப்பிடிப்பு சமீபத்தில் நிறைவடைந்துள்ளது. இப்படத்தின் படப்பிடிப்பு சமீபத்தில் நிறைவடைந்தது. இப்படத்தில் விஜயுடன் இணைந்து பூஜா ஹெக்டேர், மமிதா பைஜு, பாபி தியோல், கௌதம் மேனன், பிரியாமணி உள்ளிட்ட பலரும் நடித்து வருகின்றனர். வருகின்ற 2026 பொங்கலுக்கு இப்படம் வெளிவரும் என அறிவிக்கப்பட்டது. பிரபல பாடகரும் டப்பிங் கலைஞருமான சுரேந்திரர் விஜயின் தாய்மாமன் என்பதை நாம் அறிவோம். இதில் மகள் பல்லவி சுரேந்திரர் அவ்வப்போது தனது அத்தை சோபா சந்திரசேகரோடு இணைந்து இன்ஸ்டாவில் ரீல்ஸ் செய்து வருவார். அந்த வீடியோ கூட இணையத்தில் வைரலாகி உள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் பேட்டி ஒன்றில் விஜயின் விருப்பமான உணவு குறித்து பல்லவி சுரேந்திரன் கூறியிருக்கின்றார். அதில், நான் ரொம்ப நாளாக அண்ணா கிட்ட இதைத்தான் சொல்லுகின்றேன், வீட்டுக்கு வந்தாருன்னா அவருக்கு தோசை சிக்கன் குழம்பு செய்து தரணும், அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும் என அவர் கூறியுள்ளார்.